சேலம் மாவட்டத்தில் மொத்தம் 8 பொது தொகுதிகளும் 2 தனி தொகுதிகளும் ஒரு பழங்குடியினருக்கான தொகுதிகளும் இருக்கு. ஸோ இதில் முதலாவது பார்க்க போகிற தொகுதி பார்த்தீங்கன்னா Gangavalli தனி தொகுதி. Gangavalli தனி தொகுதியில் கடந்த முறை பார்த்தீங்கன்னா அதிமுகவை சேர்ந்த நல்லதம்பி அவர்கள் போட்டியிட்டு இருக்கார். திமுகவை சேர்ந்த ரேகா பிரியதர்ஷினி அவர்கள் போட்டிட்டு இருக்காங்க. கடந்த முறை வந்து Gangavalli தொகுதியில வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக வெற்றி பெற்றிருக்கு. கடந்த முறை அதிமுக வாங்கின வாக்குகள் பார்த்தீங்கன்னா 89,568 வாக்குகள் பெற்று அதிமுக இங்கு வெற்றி பெற்றிருக்கு. அதனைத் தொடர்ந்து போட்டியிட்ட திமுக வேட்பாளர் 82,207 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். தற்போது சூழல் தேர்தல் வந்து Gangavalli தனி தொகுதி யார் பக்கம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திமுக 39%, அதிமுக 43%, பாட்டாளி மக்கள் கட்சி 4%, தமிழக வெற்றிக் கழகம் 5%, நாம் தமிழர் கட்சி 3%, தேசிய முற்போக்கு திராவிட கழகம் 2%, மற்றவை 4%. அதாவது தற்போதைய சூழலில் தேர்தல் வந்தால் Gangavalli தனி தொகுதி வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக பக்கம் போகிறதுக்கான வாய்ப்புகளே ரொம்ப அதிகமாக இருக்கு. ஸோ இவங்க வந்து ஒரு நல்ல கூட்டணி, அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியோடு சேர்ந்து ஒரு கூட்டணி அமைச்சாலே போதும், ஈஸியான தொகுதி வந்து ஈஸியாக வின் பண்ணிட்டு போயிடுவாங்க.